பிரதோஷ விரதத்தை எப்படி இருக்கணும்? காலையில எழுந்த உடனே நீராடி விட்டு சிவபெருமானுடைய நாமத்தை நாம உச்சரிக்கணும். சிவாய நமக. உபவாசம் இருக்க முடிந்தவர்கள் உபவாசமாக இருக்கலாம். உபவாசம் இருந்து மாலையில சிவனுடைய ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு 4 மணி 4:15 இருந்தே கோவில்ல பூஜையெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. நந்திக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து அதற்கு பிறகு சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை செய்து நந்தியில சுவாமி எழுந்தருளி அருள் புரியக்கூடிய நாள். அதனால ஆலயங்கள்ல நந்தி வாகனத்துல சுவாமி ஆரோகணிக்கக்கூடிய அவருடைய பிரகார வலமும் அன்னைக்கு அமைந்திருக்கும். இதன்படி அன்னைக்கு வழிபாடு பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய அடியார்களுக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்க விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். எல்லா சிவாலயங்களிலேயும் இந்த நந்தியை நம்மளால பார்க்க முடியும். இந்த நந்தியின் அனுமதி அப்படிங்கிறது வெறும் போய் பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, பலனுக்கும் இவர் அனுமதி தந்தால் தான் உண்டு. பிரதோஷத்துல நம்ம விரதம் இருக்கிறோம்ல, பிரதோஷ காலத்துல சிவபெருமான வழிபடுறோம்ல, இது எல்லாத்துக்கான பலனை யார் தருவாருன்னா இவர்.